சிவாய, வாழ்க வளமுடன். Kambangudi TV நேயர்கள் பலரும் பலவிதமான சந்தேகங்களுக்கு தெளிவு பெற வேண்டும் என்று நினைக்கிறார்கள். ஒருவர் ஆண்கள் அரச மரத்தை சுற்றலாமா என்று கேட்டார். அரச மரத்தின் சிறப்புகள் நிறைய உள்ளன. இந்த அரச மரத்தின் சிறப்புகள் பற்றி பிரம்மாண்ட புராணம் என்ற ஒரு புராணத்தில் படைப்பு கடவுளான பிரம்மா விவரமாக கூறியுள்ளார். கிராமங்களிலெல்லாம் அரச மரத்தடியில் ஒரு திண்டு போல உயரமான பகுதி மேடை அமைத்திருப்பார்கள். அதில் பெரும்பாலும் அரச மரத்தடி விநாயகர் என்று சொல்லி விநாயகர் சிலையும் வைத்திருப்பார்கள். குளிக்க குளத்தடியிலே இருக்கிற இந்த அரச மரத்து பிள்ளையாரை காலையில் குளிக்க வருபவர்கள் ஆற்றங்கரையிலோ குளற்றங்கரையிலோ இருக்கும் இந்த அரச மரத்து பிள்ளையாரை சுற்றி வந்து வழிபடுவார்கள். அரச மரத்து பிள்ளையார் என்பது மிகவும் சிறப்பாகும். அரச மரத்தில் தெற்கு பக்க கிளையில் சிவபெருமான், மேற்கு கிளையில் மகாவிஷ்ணு, வடக்கில் பிரம்மா, கிழக்கில் தேவர்களும் குடியிருக்கின்றனர் என்று புராணங்கள் கூறுகின்றன. அரச மரத்தை சுற்றி வந்தால் மும்மூர்த்திகளையும் முப்பத்து முக்கோடி தேவர்களையும் வழிபட்ட பலன் கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. நம்முடைய சாஸ்திரங்களும் ஜோதிட நூல்களும் இதையே சொல்கின்றன. பெண்கள் குழந்தை வரம் வேண்டி அரச மரத்தை வலம் வருவது வழக்கம். அரச மரத்தின் அடியிலே வரக்கூடிய காற்றை சுவாசிப்பது நல்லது என்று ஒரு காரணம் உண்டு. பிறகு அரச மரத்து பிள்ளையாரை சுற்றி வந்தால் பெண்கள் குழந்தை பிறப்பது எளிதாக இருக்கும் என்றும் கருவுறுவார்கள் என்ற நம்பிக்கையும் உண்டு. ஆண்களும் பகல் நேரத்தில் இந்த மரத்தை சுற்றலாம். சூரியன் மறைந்த பிறகு அரச மரத்தை சுற்றக்கூடாது. அது ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி, இருட்டில் அரச மரத்தை சுற்றக்கூடாது சூரியன் மறைந்த பிறகு.
அரச மரத்தை சுற்றி வழிபடுவது திங்கள் சனிக்கிழமைகளில் அவ்வாறு செய்வது மிகவும் நல்லது. எனவே இதில் ஆண் பெண் என்று பாகுபாடு இல்லை. இந்த மரத்தை யார் வேண்டுமானாலும் சுற்றலாம். சில கே கோயில்களின் உட்புறத்தில் நாகரையும் விநாயகரையும் வைத்திருப்பார்கள். அந்த அரச மரம் அங்கே இருக்கும். இரவு நேரங்களில் கோயிலுக்கு செல்லும் பொழுது, ஆறு மணிக்கு பிறகு செல்லும் பொழுது இந்த அரச மரத்தை சுற்றி வருவதை தவிர்க்க வேண்டும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். ஓம் நமச்சிவாய. வாழ்க வளமுடன்.